உடைந்து சிதறும் நீர்க்குமிழிகளாய் கடந்து போகின்றன மனித மரணங்கள். வலி சுமந்த இதயங்களின் அமிலச் சுரப்புகளால், ஆற்றாமையின் விளைவுகளால் மலிந்து போன தற்கொலைகள். குருட்டுக் கண்களால் வெளிச்சத்தை நோக்கியவர்களின் விபரீத புரிந்துணர்வு தற்கொலை. மூச்சுக்காற்றுக்கு தாக்கு பிடிக்காத அனிச்ச மலர்களின் மூடத்தனமான தற்காப்பு தீர்மானம் தற்கொலை. இருள் சூழ்ந்த கருவறையுள் குருதிச் சேற்றுக்குள் குளித்து கிடந்தவர்கள் வெளியே விழுந்த பின் வாழ்க்கை சகதிக்குள் மாட்டிக்கொண்டதாக மரணதேவனிடம் மண்டியிடுகிறார்கள். தற்கொலை இன்றைய சமூகத்தின் சாபக்கேடு, நாளைய சமூகத்தின் கருவறுப்பு. வாழ்க்கை கோரப்பாம்புகள் குடியிருக்கும் ஈர ரோஜாக்களின் பூங்காவனம். பாம்புகளுடன் போராடினால்தான் ரோஜா மாலை சொந்தமாகும். வாழ்க்கையின் வாசற்படியை கடக்கும் தைரியமில்லாதவர்கள் மரணத்தின் வரவேற்பறைக்கு பயணப்படுகிறார்கள். வாழ்க்கை தன் முற்றத்தில் இருட்டு தூசியை துளாவி களைந்து சுருட்டி வைத்துவிட்டு சுள்ளிடும் சூரியன்களுக்காகத்தான் காத்திருக்கிறது. அக்கினி மூச்சை அமைதியாய் உள்வாங்கி சில்லிடும் தென்றலை வெளியிடத் தெரிந்தவர்களைத்தான் எதிர்பார்க்கிறது. தற்கொலைக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் முடிவுரைக்கு தன்னம்பிக்கையின்மைதான் தார்மீக காரணம். தாழ்வு மனப்பான்மை அது தற்கொலையின் முதல் வித்து. புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கொலை செய்ய வேண்டியது உங்களை அல்ல, தன்னம்பிக்கையின்மையையும் தாழ்வு மனப்பான்மையையும் தான். நீங்கள் நாளைய உலகை தாங்கி பிடிக்க கரிசனையோடு தருவிக்கப்பட்டவர்கள். சொந்த உயிரை பிடுங்கி எறிந்து உலகிற்கு எதை நீங்கள் உணர்த்தப் போகிறீர்கள்? வாழ்க்கை போட்டியில் தோற்று போனதையா? கருகிய இறக்கியை காவிக்கொண்டும் தளர்ந்து போகாத விட்டிலிடம் இருக்கிறது உங்களுக்கான பாடம். நசுக்கப்பட்ட பின் கூட நம்பிக்கை இழக்காத பள்ளிவாள் சொல்கிறது உங்களுக்கான வேதம். சிப்பி மூடிக்கொண்டதால் என்ன, முத்து சப்பியாகவா மாறிவிடுகிறது? உக்கிப்போன மரத்தின் வீதியில்தான் காளான்களின் பிறப்பிற்கான அத்திவாரம் இருக்கிறது. உங்களை நீங்களே ஆராதிக்க பழகுங்கள். சுயமாகவே ஆசைப்பட்டு தீயின் நாக்குகளால் தின்னப்படுகிறீர்களே, கயிற்றின் கரங்களால் நறுக்கப்படுகிறீர்களே, அந்த அசாத்திய துணிவை வெற்றியை நோக்கி மூலதனமிடுங்கள். வாழ்க்கை ஏணியை வெற்றி பாதைக்கு திசைப்படுத்துங்கள். உங்கள் தற்கொலை எண்ணம் நிச்சயமாக தற்கொலை செய்து கொள்ளும். பாரதி.